அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. இன்றைக்கி நம்ம குரூப் 2 உண்டான ஸ்டடி பிளான் நான் வந்து கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஆக்சுவலாக ஸ்டடி பிளான் நான் இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நான் கொடுக்குறேன். கொஞ்சம் வெளியில் வந்து இந்த குரூப் 4 இந்த இஷ்யூ சம்மந்தமாக ஒருத்தரை பார்க்க கேட்டிருந்தேன். அவங்க வர சொல்லியிருந்தாங்க. நான் அதுக்கு போயிட்டுருக்கேன். நான் ஏன்னா அதுக்கும் சைடில் நம்ம ஒரு முயற்சி பண்ணணும். அது ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்பு கேட்டிருக்கேன். அவங்க வந்து நேரில் வர சொல்லியிருக்காங்க இதை பற்றின விளக்கங்கள்லாம் கொடுக்கறதுக்கு. ஸோ அதுக்கு நான் அங்கே தான் வந்திருக்கேன். நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு நான் ஈவினிங்குள்ளே, ஏன்னா நான் ஸ்டடி பிளான் ரெடி பண்ணிட்டேன். ஓகேங்களா? பாதி எடுத்துட்டேன். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் அரேஞ்ச்லாம் பண்ணி உங்களுக்கு கொடுக்கணும். உங்களுக்கு இன்றைக்குள்ளே நான் வந்து அந்த ஸ்டடி பிளான் நான் கொடுத்துறேன். நாளைக்குலேருந்து அந்த பிளான் ஸ்டார்ட் ஆகுது. அப்படி தான் நான் போட்டிருக்கேன். நான் இன்றைக்குள்ளே நான் வந்து கொடுத்துட்றேன். சரிங்களா? ஸோ கொஞ்சம் எல்லாருமே வந்து அது வரைக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க. ஓகேங்களா? ஏதாவது எடுத்து படிச்சுட்டு வேணால் இருங்க. ஜிகே சைடிலோ மேக்ஸோ ஏதாவது ஒன்று பார்த்துட்ருங்க. நீங்கள் என்னென்னா, எனக்கு என்னென்னா, இப்போ நீங்கள் இந்த குரூப் 2க்கு நீங்கள் படிக்கும்போதே டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து தமிழுக்கு என்ன அப்படின்ட்டு ஒரு சொல்யூஷன் வந்து கிடைக்கிற அளவுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணலாம். அதுக்குள்ளே நீங்கள் இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா ஜிகே ஆஸ் பர் தமிழ் வந்து பார்த்தோன்னா நமக்கு புக்கில் இருக்கக்கூடிய தகவல் எல்லாமே எவ்வளோக்கு எவ்வளோ படிக்க முடியுமோ படிக்கலாம். ஓகேங்களா? நம்ம பாட அந்த பாதை வந்து தனியாக போயிட்டுருக்கட்டும். இந்த குரூப் 4க்கு ஓகேங்களா, தமிழ் சம்மந்தமான அந்த விஷயத்துக்கு ஒரு பதில் டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து கொடுத்தாகணும். அதுக்கும் நம்ம சைடில் முயற்சி எடுக்கணும். ஆல்ரெடி நான் பேசியிருந்தேன். அவங்க இன்றைக்கி சடனாக கால் பண்ணி வர சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் நான் வந்திருக்கேன் நான். ஸோ நான் ஈவினிங் வந்துடுறேன். வந்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா லைவ் கனெக்ட் பண்ணி இன்றைக்குள்ளே ஸ்டடி பிளான் உள்ள உங்களுக்கு டோட்டலாக கொடுத்துறேன். டைமிங் எப்போ அப்படிங்கிறது நான் டெலகிராமில் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஆக்சுவலாக இன்றைக்கி 2 o'clock நான் கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தேன் நான். இங்கே வந்ததுனால என்னால் வந்து கொடுக்க முடியல. அது வரைக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க, ஏதாவது படிச்சுட்டு இருங்க, நான் வந்துடுறேன். ஓகேங்களா? மைண்ட் எதுவும் போட்டு குழப்பிக்காதீங்க, பார்த்துக்கலாம். இதுக்கு ஒரு சொல்யூஷன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். குரூப் 2க்கும் உங்களை தயார்படுத்திடுறேன். சரிங்களா? அது ரெண்டுக்குமே வந்து பேரலாக நான் கொண்டு போகிறேன். நம்பிக்கையாக இருங்க. ஓகேங்களா? Thank you.